இன்று மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றக்கூடிய இருக்கக்கூடிய இந்த விழாவில் சிறப்பாக ஒரு வரவேற்புரையை ஆற்றி அமர்ந்திருக்கும் தோழர் முருகானந்தம் அவர்களுக்கும் மற்றும் துவக்க உரையாற்றி அமர்ந்திருக்கும் அபு மஹபூப் அலி அவர்களுக்கும் மற்றும் ஆர் எல் மணிகண்டன் தோழர் அவர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை உரை ஆற்றி நிகழ்த்தி சென்றிருக்கும் வணக்கத்துக்குரிய மேயர் மரியாதைக்குரிய ஐயா ராமச்சந்திரன் அவர்களுக்கும் விழா துவக்க உரை நிகழ்த்தி பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் இங்கு வந்து இந்த விழா நிகழ்ச்சியை சிறப்பாக நடைபெறுவதற்கு ஊக்கமும் ஆர்வமும் அளித்து உதவி செய்திருந்த நம்மையெல்லாம் ஆளாக்கி வழிநடத்தி கொண்டிருக்கும் மத்திய மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களுக்கும் இங்கு வரி வருகை புரிந்து நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் கல்வி சேவையாளர்கள் மரியாதைக்குரிய ஐயா ராஜேந்திர பிரசாத் ஜெயராம் கல்வி நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் வில்லேஜ் ஜெயராஜ் கிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சி நன்றி உரையாற்றி நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கும் கல்லூரி மாணவ மாணவிகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்படியே நில்லுங்க.
இந்த தமிழர் திருநாள் என்பது தமிழ்நாட்டிலேயே தமிழர்களுக்கு ஒரு திருநாள். அந்த தமிழர் திருநாளை மிகவும் சிறப்பாக கொண்டு கொண்டாட வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஆங்காங்கே விளையாட்டு போட்டிகளும் பொங்கல் வைப்பதும் மிகவும் சிறப்பாக நாம் வந்து கொண்டாடி இருக்கிறோம். அதுவும் திராவிட பொங்கல் என்று பெயர் சூட்டி அந்த பொங்கலுக்கே பொங்கலுக்கே வந்து நம்ம கொண்டாடக்கூடிய விழாவையே ஒரு கொள்கை ரீதியாகவும் கருத்தியல் ரீதியாகவும் கொண்டாட வேண்டும் என்று நம்ம இளைஞர்கள் எல்லாம் கொள்கைப்படுத்த வேண்டும் என்று நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திராவிட பொங்கல் என்று பெயர் சூட்டி இன்னைக்கு அந்த பொங்கலை நம்ம வந்து திராவிட பொங்கலாக கொண்டாடிட்டோம். நான் பேசுவதற்கு எனக்கு இங்கு வந்த உடனே பார்த்தேன், அந்த மேடையை பார்த்தேன், இங்க இருக்கிற உள் அரங்கை பார்த்தேன். இந்த அரசாங்கம் எவ்வளவு சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதற்கு உதாரணம் தான் இந்த ஏனென்றால் ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த அரங்கில் அமர்ந்திருக்கக்கூடிய மாணவர்கள் அளவு அளவுக்கு தான் பெண்கள் அதை விட குறைவாக இருக்காங்க மாணவிகள். ஆனால் இன்னைக்கு மாணவிகள் இங்க அதிகமாக இருக்காங்க. அதுவும் மாணவிகள் எல்லோரும் முன்வரிசையில் இருக்காங்க, மாணவர்கள் எல்லோரும் பின்வரிசையில் இருக்காங்க. இதுதான் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் செய்த சாதனை என்று நான் இந்த நேரத்தில் நான் இந்த நல்ல நேரத்தில் நான் உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புகிறேன். இன்னைக்கு மாணவர்கள்லாம் பின்னாடி இருக்காங்கன்னு சொன்னேன். அந்த பின்னாடி இருக்கிற மாணவர்களை முன்னாடி கொண்டுட்டு வர்றதுக்காக தான் நாம பெண்கள் படிக்கணும் படிக்கணும்னு சொல்லிட்டு எல்லா உரிமையும் பெண்களுக்கே கொடுத்து இன்னைக்கு மாணவர்கள் எல்லாம் சிறுபான்மையினர் ஆயிட்டாங்க. அவங்களையும் முன்னாடி கொண்டுட்டு வரணும்னு சொல்லி நம்ம திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் அவங்களுக்கும் மாசம் ஆயிரம் ரூபாய் தமிழ் புதல்வன் ஒரு திட்டத்தை கொடுத்து நீங்களும் முன்னாடி வாங்க, நீங்க எல்லா துறையிலும் சிறப்பு விள சிறந்து விளங்கணும் என்று சொல்லி இன்னைக்கு நம்ம மா திராவிட மாடல் முதல்வர் பல்வேறு திட்டங்களை கல்விக்காகவே கொடுத்துட்டு இருக்காங்க என்பது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இந்த இருக்கை இப்படி அமர்ந்திருப்பது நம்ம திராவிடம் என்பது சமத்துவத்தை வலியுறுத்தி இயங்கக்கூடிய ஒரு கொள்கை ரீதியான கட்சி. சமத்துவம் என்பது சரிபாதியாக இருப்பது தான். நான் விழா ஏற்பாட்டாளர்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன். சமத்துவம் என்பது சரிபாதியாக இருக்கிறது தான். ஒரு பாதி பெண்களும் ஒரு பாதி ஆண்களும் அமர வைத்திருந்தால் அதை நம்ம வந்து பிராக்டிக்கலாவே நம்ம மாணவர்களுக்கு சமத்துவத்தை கொண்டுட்டு போய் கொண்டு சேர்க்கிற மாதிரி இருக்கும். இனிமேலும் நம்ம விழா மேடைகளில் அதே மாதிரி ஒரு சமத்துவமான பாதையை நம்மளும் கையாண்டாக்க நல்லாக நன்றாக இருக்கும் என்று இந்த நேரத்தில் என்னுடைய கோரிக்கையை வைத்துக் கொண்டு, இங்க இருக்கிற மாணவிகள்லாம் இங்க வந்திருக்காங்க. நான் ஒரு சிறிய ஒரு கதையை உங்களுக்கு நான் சொல்றேன். அந்த கதையை தெரிஞ்சவங்க புரிஞ்சவங்க அதை யாரை என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு படத்தோட கதையை தான் இப்ப நான் சொல்ல போறேன். அதுதான் இந்த நம்ம கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கறதுக்கு உதவியா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு பத்து வயசு பையன் குடுமி வச்சுட்டு இருப்பான். அந்த பையன் ஒரு இருபத்தஞ்சு வயசு இளைஞனை பார்த்து, அந்த இளைஞன் பேரு சிவா, அந்த கதாபாத்திரம் பேரு நினைவு வந்தா சொல்லுங்க பார்க்கலாம். அந்த பத்து வயசு குடுமி வச்சுட்டு இருக்கிற பையனுக்கு பேரு குட்டி கவுண்டர்.
அந்த குட்டி கவுண்டை அந்த இளைஞனை பார்த்து, ஏ என்ன பெரியவங்களை பார்த்தா மரியாதையா பேச மாட்டியான்னு சொல்லி கேட்பான். அப்போ அந்த சிவா கதாபாத்திரம் சொல்லும், சின்னவங்கள மரியாதை மரியாதையா சொன்னாக்க வயசு குறைவாயிடும், செத்து போயிடுவ அப்படின்ட்டு சொல்லுவாரு. என்ன சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி கவுண்டை கேட்பாரு. கேட்ட உடனே சொல்லுவாரு அந்த இளைஞன், இல்ல இல்ல சின்னவங்களை வந்து மரியாதையா கூப்பிடக்கூடாது, உங்க ஆயுள் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாரு. உடனே அந்த குட்டி கவுண்டை, ஏகா என்ன மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. கேட்ட உடனே, ஐயா இன்னைக்கு வேண்டாங்க ஐயா, நாளைக்கு பார்த்துக்கலாம் ஐயா அப்படின்னு சொல்லுவாரு. சொன்ன உடனே அந்த குட்டி கவுண்டை, அதெல்லாம் முடியாது, இன்னைக்கு வாங்குறத முதல்ல வாங்கிக்க அப்படின்னு சொல்லுவாரு. சொன்ன உடனே அப்ப நாளைக்கு விட்டுடலாங்க ஐயா அப்படின்னு ஏகா சொல்லுவாரு. சொன்ன உடனே குட்டி கவுண்டை, அதை நாலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு வாங்குறத வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப பிள்ளைங்க தலையாட்டுறாங்க, நான் யாரை சொல்ல வரேன்னு புரியுதுன்னு நினைக்கிறேன். புரிஞ்சவங்க எழுந்திரிச்சு சத்தம் போட்டு சொல்லுங்க எதை சொல்றேன்னு. அப்போ சொன்ன உடனே அந்த ஏகா வந்து குனிஞ்சி குனிஞ்சி கொடுப்பாரு. அந்த குட்டி கவுண்டை ஓங்கி தலையில ஒரு கொட்டு கொட்டு விடுவாரு. கொட்டு விட்ட உடனே சொல்லுவாரு, ஐயோ மூளையெல்லாம் கலந்த மாதிரி இருக்கேன்ட்டு அந்த ஏகா மட்டும் ஏகா சொல்லுவாரு. உங்களுக்கு புரிஞ்சுதா? யார் யார் சொல்றேன்னு எந்திரிச்சு சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. யாரை என்ன சொல்றேன்னு சொல்லுங்க. எழுந்துங்கம்மா, புரிஞ்சவங்க சொல்லுங்க, யார் சொல்றேன்னு சொல்லுங்க. பயப்படாதீங்க, எந்திரிச்சு தைரியமா சொல்லுங்க. நம்ம பேச வேண்டிய இடத்துல பேசினா தான் நம்மளுடைய உரிமைகள் நம்மளால வாங்க முடியும். சொல்லுங்க, சொல்லுங்கம்மா. எழுந்துங்க எழுந்துங்க. சரி பரவாயில்ல, நான் சொல்லிக்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் படம் பேர் என்னன்னு சொல்லிடுறேன். அந்த படம் பேரு உத்தம புத்திரன். அதை நகைச்சுவையாக சொல்லியிருந்தாலும் அந்த படம் என்பது இரண்டாயிரம் ஆண்டு கால நம்ம சாதிய படிநிலையை விளக்கும் படமாக அந்த படம் இருக்கு. எப்படி இரண்டாயிரம் ஆண்டு காலமாக? ஏன் அது இந்த நேரத்துல சொல்றேன்னா, சின்ன பையன் அறுபது வயசு ஆளை பார்த்து டே வாடா போடா அப்படின்னு என்று கூப்பிட்டு இருந்த அந்த நிலையை மாற்றி இன்னைக்கு இங்க எல்லாம் சான்றோர்கள், அறிவார்ந்த சான்றோர்கள் எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. படிச்ச பட்டதாரிகள் எல்லாரும் முன்னாடி உட்கார்ந்து இன்னைக்கு வந்துட்டு எல்லாத்துக்கும் சால்வை போட்டு சீடு கொடுத்து மரியாதையாக அவர்களே அவர்களே என்று பெயர் சொல்லித்தானே அழைச்சாங்க. நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, இந்த மேடையில எல்லாத்தையும் அழைச்சி வரிசையா உட்கார வச்சிருக்காங்கல்ல. இந்த அப்படி வாடா சுப்பா மண்ணாங்கட்டி வாடா என்று அழைத்து கொண்டிருந்த அந்த நடைமுறையை மாற்றி இன்னைக்கு வா அவர்களே வாங்க உங்களுக்காக, இப்ப நம்ம ஐயா ராஜேந்திர பிரசாத் ஐயா இருக்காரு, அவர்களே என்று சொல்லி இன்னைக்கு சால்வையை போட்டு மரியாதை செலுத்துறோம்னா அதற்கு காரணம் அறிஞர் அண்ணா உருவாக்கிய அந்த மாற்றம் தான். முதல் முதல் இதுக்கு நமக்கு இரண்டாயிரம் ஆண்டு காலம் போராட வேண்டியதாக இந்த சால்வை போட்டு இன்னைக்கு வந்துட்டு நம்ம எல்லாரும் பேண்ட் ஷர்ட் போடுறோம், வகை வகையா உடை அணிகிறோம் அணியிறோம். யாரு யாரு எந்த ஒரு கேள்வி கேட்கறது இல்லை. ஆனால் இந்த இடுப்புல இருக்கிற துண்டு தோளுக்கு வருவதற்கு இரண்டாயிரம் ஆண்டுகள் போராடி இருக்கிறோம். அந்த இரண்டாயிரம் ஆண்டுகள் போராட்டத்தை தந்தை பெரியார் வந்து விதை ஊன்றார். இதெல்லாம் வரலாற்றுல இங்க நம்ம இந்த நம்மெல்லாம் இப்படி வந்ததுக்கு யார் காரணம் என்று இங்க இருக்கிற இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டாக்டர் நடேசனாரும் டி எம் நாயர் அவர்களும் பி டி தியாகராயர் போன்ற மூதறிஞர்கள்லாம் சேர்ந்து நீதி கட்சி என்ற கட்சியை நிறுவி நமக்கெல்லாம் இந்த சாதிய படிநிலையிலிருந்து இந்த சனாதன தர்மத்திலிருந்து நம்ம சுயமரியாதை என்ற அந்த இலக்கு அடையறதுக்கு ஒரு தீர்வாக இடஒதுக்கீடு என்ற கொள்கையை அறிமுகப்படுத்தினார். அந்த இடஒதுக்கீட்டுக்கு, அந்த சமூக நீதிக்கு நம்மளுடைய முப்பாட்டன் தந்தை பெரியார் அவர்கள் அந்த விதைக்கு நீர் ஊட்டினாரு. நீர் ஊற்றி அந்த அண்ணா அறிஞர் அண்ணா அவர்கள் அதுக்கு வேலி போட்டாரு. கலைஞர் அவர்கள் அதை பாதுகாத்து இன்று நம்ம திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் இந்த சாதிய படிநிலையிலிருந்து சனாதன தர்மத்திலிருந்து நம்ம வெளியே கொண்டுட்டு வர்றதுக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டுட்டு வந்து இன்னைக்கு நான் முதல்ல நான் சொன்ன மாதிரி இங்க எல்லாம் நம்ம சம சமத்துவமா உட்கார்ந்து இருக்கிறோம்னா அதற்கு காரணம் இந்த தலைவர்கள் முன்னெடுத்த போராட்டங்களும் சட்டத்திட்டங்களும் தான். அப்படியெல்லாம் போராடி பெற்ற இந்த உரிமையை இன்று இன்று தமிழ்நாடு முழுசும் ஒரு போஸ்டர் வந்துட்டு இருக்கு. அந்த போஸ்டர் என்னன்னாக்க, நாம வந்து பல நூறு ஆண்டுகளாக தைப்பொங்கலை கொண்டாடிட்டு வரோம். எல்லாம் கொண்டாடுறோமா இல்லையா? பொங்கல் எல்லாம் கொண்டாடுறோம் தானே? எப்ப பல நூறு வருஷமா கொண்டாடுறோம்ல. ஆனா இன்னைக்கு ஒருத்தர் வந்து போஸ்டர் அடிக்கிறாங்க தமிழ்நாடு முழுசும். என்ன போஸ்டர் அடிக்கிறாங்கன்னாக்க,
அப்படி சொல்லலாமா?
நம்ம ஊரு பொங்கல் modi பொங்கல் என்று போஸ்டர் அடிச்சிருக்காங்க. அந்த பொங்கல் அந்த போஸ்டர்ல விளம்பரம் இருக்கு. ஒரு போஸ்டர், வாழ்த்து போஸ்டர் அடிச்சாங்க. எல்லாரும் சேர்ந்து வாழ்த்து மகிழணும். அந்த போஸ்டரை பார்த்த உடனே மகிழ்ச்சியாக கொண்டாடணும். ஆனால் அந்த வாழ்த்து போஸ்டர்ல இருக்குது ஒரே நாடு ஒரே சட்டம் என்று அதில் அடிச்சிருக்காங்க. அந்த ஒரே ஒரே நாடு ஒரே சட்டம்னா என்ன அர்த்தம்? எல்லாரும் இங்க எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, நம்ம சகோதரிகள் எல்லாரும் எல்லா சாதிக்காரங்களும் இங்க கலந்து உட்கார்ந்துட்டு இருக்கோம். எல்லாரும் இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி பயன்படுத்தி முன்னேறி வந்து இங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஆனா ஒரே நாடு ஒரே சட்டம்னு போஸ்டர், பொங்கல் விழா வாழ்த்து விழா போஸ்டர்ல அடிச்சு அந்த ஒரே நாடு ஒரே சட்டம் என்பதற்கு என்ன அர்த்தம்? இன்னைக்கு வந்துட்டு எஸ்சி எம்பிசி எஸ்சி என்று தனித்தனியாக இடஒதுக்கீடு பெற்று அதன் மூலமாக பயன் நடத்தி இன்னைக்கு நம்ம வந்து இந்த நிலையை அடைஞ்சிருக்கோம். அப்போ எல்லாருக்கும் ஒரே சட்டம்னாக்க என்ன மாதிரி சட்டம் கொண்டுட்டு வருவாங்க? இங்க நம்ம சகோதரி முஸ்லீம் இருக்காங்க, கிறிஸ்தவ பெண்கள் இருக்காங்க, இந்து பெண்கள் இருக்காங்க, இந்து சகோதரர்கள் இருக்காங்க. ஒரே சட்டம்னாக்க கிறிஸ்தவ கிறிஸ்தவ மதத்துல ஒரு ஒரு விதமான திரு திருமண முறை சட்டம் இருக்கு, இஸ்லாம் மதத்துல ஒரு விதமான திருமண சட்ட முறை இருக்கு. அதே போல இந்து மதத்துல ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு விதமான திருமண சட்ட முறை இருக்கு. ஒரே சட்டம் என்றால் எந்த திருமண சட்டத்தை அவர்கள் அமல்படுத்த போறாங்க? அப்போ ஒரு வாழ்த்து போஸ்டர்லயே அவங்க இரண்டாயிரம் ஆண்டுகளாக நமக்கு இழைத்துக் கொண்டிருந்த அந்த அநீதியை ஒரு வாழ்த்து போஸ்டர்ல அடிக்கிறாங்கன்னாக்க, இத்தனை வருஷமா பொங்கல் நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம், இத்தனை வருஷமா அவங்களால ஒரு போஸ்டர் அடிச்சு பொங்கல் வாழ்த்து சொல்ல முடியல. இன்னைக்கு திடீர்னு வந்து பொங்கல் வாழ்த்து சொல்றாங்கனாக்க, தேர்தல் வந்தாங்க அவங்க பொங்கல் வாழ்த்து வாழ்த்தும் சொல்லுவாங்க, கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்லுவாங்க. கிறிஸ்துமஸ் வாழ்த்து போய் என்ன சொன்னாங்க, என்ன பண்ணாங்க? உள்ள இருக்கிற சர்ச்சு போயிட்டு வெளியே வந்து சர்ச்சை இடிக்கிறதுக்கு ஆர்டர் போட்டு வந்துட்டாங்க. இப்படிப்பட்ட நம்ம ஒரு ஆபத்தான சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கும்போது கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு இருக்க அந்த நடிகர் வந்தாரு. இதையெல்லாம் கேள்வி, எதை கொள்கை எதிரின்னு அறிவிச்சுட்டு இது எது குறித்துமே கேள்வி கேட்காம இன்று வந்துட்டு ஐநூறு கோடி ரூபாய் பட்ஜெட் போச்சு, ஐநூறு கோடி பணம் ரூபாய் பணம் போயிடுச்சுன்றாரு. ஒரு அரசியல் ஒரு மாநாடு எப்படி நடத்தணும்னு தெரியல, ஒரு மாநாடு எப்படி நடத்தணும்னு தெரியல, ஒரு பொதுக்கூட்டம் எப்படி நடத்தணும்னு தெரியல. ஒரு எம்பிபிஎஸ் படிக்கணும்னா ஐந்தாண்டு காலம் பட்டு படிச்சாதான் ஒரு மருத்துவர் ஆக முடியும். இன்ஜினியர் படிக்கணும்னா நான்காண்டு ஆண்டு காலம் படிச்சாதான் இன்ஜினியர் ஆக முடியும். ஆனா ஒரு முதல்வர் ஆகணும்னா நான் கட்சி ஆரம்பித்த உடனே முதல்வர் அடுத்து நான் தான் முதல்வர்னு சொல்லிட்டு வரவரு பொதுக்கூட்டம் எப்படி நடத்தணும்னு தெரியாம நாற்பத்தி ஒரு பேர் உயிரை உயிர் பலி எடுக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நடிகன் இன்னைக்கு கொள்கை எதிரியை ஏன்னு கேள்வி கேட்கல. இதையெல்லாம் கேட்கக்கூடிய ஒரே இயக்கமாக, ஒரே தலைவராக நம்ம இளம் தலைவர் அவர்கள், நீ வந்துட்டு வாழான்னு கூப்பிட்டா அதுக்கு பேர் நீ சனாதானம்னு பேர் வச்சா அந்த சனாதனத்தை நான் கொசு ஒழிப்பதை போல ஒழிப்பேன்னு சொல்ற அந்த இளைஞர்கள் பின்னாடி நம்ம திரண்டு நிற்கணுமா இல்லையா? இந்த நீ அமித்ஷா வந்தாலும் சரி, பாதுஷா வந்தாலும் சரி, டெல்லிக்கு எப்போதுமே தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய மா மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பின்னாடி நம்ம இளைஞர்கள் பட்டாளம் எல்லாம் இன்னைக்கு நான் வந்த உடனே சொன்னேன், இளைஞர்களும் பெண்களும் நம்ம இன்னைக்கு படிச்சிருக்கிறோம். இந்த சனாதன முறையை இந்த நூறாண்டு காலத்துல திராவிடம் என்ற அந்த கருத்தியல் சனாதனத்தை ஒழிச்சிருக்கு, நாம எல்லாம் சமத்துவமாக இருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் இந்த திராவிட மாடல் அரசாங்கம். நம்ம முதல்வர் பல்வேறு திட்டங்களை வந்து எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. நான் முதல்வர் திட்டம், புதுமை பெண் திட்டம். இன்னைக்கு மாணவிகள்லாம் இங்க வந்திருக்கீங்க. நாங்க போகும்போதெல்லாம் சைக்கிள்லயே எங்க அப்பாலாம் பாதுகாப்பு வந்து விட்டுட்டு போவாங்க. ஆனா இன்னைக்கு மாணவிகள் நீங்க எப்படி வந்தீங்க? பேருந்துகள்ல வந்தீங்களா? எப்படிமா வந்தீங்க நீங்க வரும்போதே? ம் பேருந்துல வந்தீங்களா? பாதுகாப்பு யார் வந்தாங்க? பஸ்ல தானே வந்தீங்க? எதுல வந்தீங்க? பஸ்ல தானே? கட்டணங்களா பேருந்து பயணத்துல தானே வந்தீங்க? ஆ, பாதுகாப்பு யார் வந்தாங்க? எப்படி வந்தீங்க? ஆ, நீங்களே தானே வந்தீங்க. ஆனா எங்க காலத்துல அப்படி வர முடியாது. எங்களை பாதுகாக்கிறதுக்கு எங்க அப்பா வருவாரு.
ஆனா இன்னைக்கு நீங்க தைரியமா துணிச்சலா இங்க தனியா வந்துட்டு போறீங்க அப்படின்னாக்க, நீங்க தன்னம்பிக்கையோட உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வாழுறீங்க அப்படின்னா அதற்கு காரணம் இந்த திராவிட மாடல் முதல்வர் கொடுத்த அந்த கட்டணமில்லா பேருந்து. அது வெறும் பேருந்து மட்டும் இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய கட்டணமில்லா பேருந்து. எங்க காலத்தெல்லாம் இளைஞர்கள் பாடுவாங்க, ஏப்ரல் மே இல்லை பசுமையே இல்லை காஞ்சி போச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு எங்க காலத்துல இளைஞர் பாடுனாங்க. ஆனா இந்த காலத்து இளைஞர் பாடுறாங்க, இந்த ஸ்டாலின் வந்து வந்து பஸ் கொடுத்ததுனால எங்களுக்கு இப்ப ஆண்டு முழுவதுமே பஸ் காஞ்சி போயிடுச்சுன்னு சொல்லி இந்த காலத்து இளைஞர் பாடுறாங்க. அதற்கு காரணம் நம்முடைய திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் கொடுத்த இந்த கட்டணமில்லா பேருந்து. பெண்கள் தான் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறோம் என்றால் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் தொடர்ந்து டூ பாயிண்ட் ஓ தொடர்வதற்கு நீங்கள்லாம் உறுதுணையாக இருக்கணும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த நல் உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.